திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி டவுனுக்கு மிக அருகாமையில் அனைத்து வசதிகளுடன் குறைந்த விலைக்கு வீடு நிரந்தரம். நம்ம வேல் tpromoters வழங்கும் வீடுகள் வீட்டுமனைகள் விற்பனைக்கு உள்ளது. மனையின் சிறப்பம்சங்கள் இயற்கை சூழல் காற்றோட்டத்துடன் வீட்டு மனைகள் வாஸ்துபடி முறைப்படி அமைக்கப்பட்டுள்ளது. வீடு கட்டுவதற்கு வங்கி கடன் வசதி உள்ளது. மின்சாரம் மற்றும் தெருவிளக்கு வசதி உள்ளது. 33 அடியில் தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி டவுனுக்கு மிக அருகாமையில் அனைத்து வசதிகளுடன் குறைந்த விலைக்கு வீடு நிரந்தரம். நம்ம வேல் tpromoters வழங்கும் வீடுகள் வீட்டுமனைகள் விற்பனைக்கு உள்ளது. மனையின் சிறப்பம்சங்கள் இயற்கை சூழல் காற்றோட்டத்துடன் வீட்டு மனைகள் வாஸ்துபடி முறைப்படி அமைக்கப்பட்டுள்ளது. வீடு கட்டுவதற்கு வங்கி கடன் வசதி உள்ளது. மின்சாரம் மற்றும் தெருவிளக்கு வசதி உள்ளது. 33 அடியில் தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. 24 மணி நேரம் பஸ் வசதி உள்ளது. அனைத்தும் வீடுகள் வடிகால் வசதி உள்ளது. 30,000 கொள்ளளவு கொண்ட மேல்நிலை தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. அனைத்து மனைகளுக்கும் தண்ணீர் வசதி உள்ளது. வீடுகள் நிறைந்த பகுதி, அதிர்ஷ்ட லட்சுமி நிறைந்த இடம்.
tpromoters குறைந்த விலைக்கு இடம் வாங்க விற்க அணுகுங்கள். கைராசியான நிறுவனம். ஒருமுறை வாங்கிவிட்டீர்கள், பிறகு மீண்டும் மீண்டும் வாங்குவீர்கள். தொடர்புக்கு 9677797700 9944550936 tpromoters77@gmail.com.
Tiruppur மாவட்டம் ஊத்துக்குளி டவுனுக்கு மிக அருகாமையில் அனைத்து வசதிகளுடன் குறைந்த விலைக்கு வீடு நிரந்தரம். நம்ம வேல் tpromoters வழங்கும் வீடுகள் வீட்டுமனைகள் விற்பனைக்கு உள்ளது. மனையின் சிறப்பம்சங்கள் இயற்கை சூழல் காற்றோட்டத்துடன் வீட்டு மனைகள் வாஸ்துபடி முறைப்படி அமைக்கப்பட்டுள்ளது. வீடு கட்டுவதற்கு வங்கி கடன் வசதி உள்ளது. மின்சாரம் மற்றும் தெருவிளக்கு வசதி உள்ளது. 33 அடியில் தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. 24 மணி நேரம் பஸ் வசதி உள்ளது. அனைத்தும் வீடுகள் வடிகால் வசதி உள்ளது. 30,000 கொள்ளளவு கொண்ட மேல்நிலை தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. அனைத்து மனைகளுக்கும் தண்ணீர் வசதி உள்ளது. வீடுகள் நிறைந்த பகுதி, அதிர்ஷ்ட லட்சுமி நிறைந்த இடம். வீடு அல்லது வீட்டு மனைகள் என்பது வாழ்க்கையின் முக்கியமான அங்கமாகும்.
கிழக்கு நோக்கி ஃபேசிங் வீடுகளுக்கு நேரிடை சூரிய ஒளி கிடைக்கும். மேலும் இது உழைக்கும் இடத்திற்கு அல்லது வாழ்க்கைக்கு நல்லதாக கருதப்படுகிறது. இரு நிலைகளிலும் வீடு விற்பனைக்கு வைத்திருக்கும் போது இங்கே சில ஆவலான வரிகள் இருக்கின்றன. வீடு என்பது வாழ்க்கையின் அடிப்படை. அதில் அமைதி, சமாதானம் மற்றும் ஆனந்தம் இருக்க வேண்டும். வீடு அது எங்கு இருந்தாலும் உங்கள் நிதானத்திற்கு, உங்கள் பாதுகாப்புக்கும் உதவும் இடமாக இருக்க வேண்டும். ஒரு வீடு, ஒரு குடும்பம், ஒரு மனம் என மாற்றுகிறேன். சூரியன் கடந்து வரும் கிழக்கு முகத்தில் அமைதி மற்றும் வளம் இருக்கின்றது. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி டவுனுக்கு மிக அருகாமையில் அனைத்து வசதிகளுடன் குறைந்த விலைக்கு வீடு நிரந்தரம். நம்ம வேல் புரோமோட்டர்ஸ் வழங்கும் வீடுகள், வீட்டுமனைகள் விற்பனைக்கு உள்ளது. மனையின் சிறப்பம்சங்கள்: இயற்கை சூழல், காற்றோட்டத்துடன் வீட்டு மனைகள் வாஸ்துபடி முறைப்படி அமைக்கப்பட்டுள்ளது. வீடு கட்டுவதற்கு வங்கி கடன் வசதி உள்ளது. மின்சாரம் மற்றும் தெருவிளக்கு வசதி உள்ளது. 33 அடியில் தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. 24 மணி நேரம் பஸ் வசதி உள்ளது. அனைத்தும் வீடுகள் வடிகால் வசதி உள்ளது. 30,000 கொள்ளளவு கொண்ட மேல்நிலை தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. அனைத்து மனைகளுக்கும் தண்ணீர் வசதி உள்ளது. வீடுகள் நிறைந்த பகுதி, அதிர்ஷ்ட லட்சுமி நிறைந்த இடம்.